காலையிலே கார்த்திகை தீபம். பசங்கள்லாம் சுடு தண்ணி போட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக இவங்க வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என் வீட்டுக்காரரை வச்சு எப்படியோ மாப்பு போட வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். அது எனக்கு மாப்பு போடுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் டைல்ஸ் போடாதுன்னு சொன்னேன், மீண்டும் போட்டார். போட்டால் நீ தான் நீ மாப்பு போடணும்னு சொல்லிட்டேன். இருந்தால் போட்டு தரேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. அப்போது ஓகே, 7 மணிக்கு இங்கே இன்னும் ஆஃபீஸ் கிளம்பல போட்டு கொடுன்னு சொல்லிவிட்டு அவரை வச்சு எப்படியோ மாப்பு போட்டாச்சு. என் பொண்ணு வந்து ஃபுல்லாக போயிட்டு வர்றது இப்படி வர்றதுக்குள்ளே குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா எல்லாத்துலேயும் அந்த சேர் போட்டு ஏறி சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்கும் பூ வச்சிடுச்சு. பூ வச்சு எண்ணெய் ஊற்றி குத்து விளக்குக்கெல்லாம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். யாரும் நீயா பண்ண அப்படின்னேன். ஆமான்னு சொன்னிச்சு. எல்லாம் போட்டு திரியெல்லாம் போட்டு வச்சுருந்தா ஈவினிங் ஏற்றிக்கலாமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் விளாட ஆரம்பிச்சு பசங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனதும் 5 மணிலேருந்தே ஃபுல்லாக விளக்க எல்லா விளக்குலையும் எண்ணெய் போட, திரியை போட, பூ வைக்க அந்த மாதிரி எதாவது பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் சரி ஏற்றியாச்சு வாங்க ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பெரிய கொலாப்ஸு. நான் நிறைய இமேஜினேஷன் பண்ணியிருந்தேன். நம்ம புது வீடு நல்லா ஏற்றணும், நிறைய ஏற்றணும், நிறைய ஜொலிக்க வைக்கணும், மேலே ஃபுல்லாக ஏற்றணும், அந்த மாதிரிலாம். அப்படியே தூரத்துலேருந்து பார்த்தா ஒரு பயங்கரமான லுக்கில் இருக்கணும் அந்த மாதிரி. ஆனால் எல்லாமே கொலாப்ஸு. ஃபுல்லாக மழை வந்தது. வெளியே கோலம் எதுவுமே போட முடியல. மழை வந்ததுனால அந்த காற்றும் சேர்ந்து அடிச்சிருச்சு. அதான் அந்த சமயத்தில் புயல் வேறயா, புயலும் லைட்டாக அடிச்சுட்டே இருந்தது. தண்ணி மழை இறங்குறதுனால வெளியே இப்படி வச்சுட்டு வரேன், உடனே ஆஃப் ஆகுது. எங்கே ஏற்றுறது? சரி முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே ஏற்றலாமே, 27 விளக்கு ஏற்றணும் மஸ்ட்டுன்னுல. சரி நம்ம ஒரு 30 ஏற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விளக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஏற்றிக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ வைக்க முடியுமோ சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடியே ஒரு 5-6 விளக்கு வச்சாச்சு. அது இல்லாத அப்புறம் வீட்டுக்கு பின் வாசலில் ஒரு 3 மட்டும் வச்சேன். அதுக்கப்புறம் முன் வாசலில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே ஒரு 5-6 விளக்கு மட்டும்தான் வச்சேன். வச்சுட்டு வெளியே உள்ளே வந்ததுமே அது அமையுது. அப்புறம் கிச்சனில் அங்கே இங்கேன்னு எல்லாம் சேர்த்து ஒரு 30வது வைக்கலாமேன்னு சொல்லி வச்சாச்சு. வீட்டுக்குள்ளேயே முடிச்சாச்சு எல்லாமே. பசங்களாம் லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி பார்த்துட்டு ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இது பெட்ரூமு, சரி இங்கே 2 ஒன்று ஏற்றி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாலாம் வெளியே வச்சுட்டு அந்த மெழுகு இதெல்லாம் கலர் கலராக வாங்கிட்டு வந்தேன். அது வேறு வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே பயங்கரமாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணலான்னு. அது மெழுகு வச்சு எல்லாம் பாப்பா விளையாடிக்கிட்டு இருந்தது. அது ஏற்றுறேன்னு சரி ஏதோ ஏற்றுங்க அப்படின்னு ஒரே தண்ணியாக நிற்கிது பாருங்கள். நச நசன்னு ஒன்றுமே பண்ண முடியல. அடுத்த வருஷமாவது நல்லா பயங்கரமாக கிராண்டாக பண்ணணும். அதாவது மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு விளக்கா எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கங்கே இறுக்கி இறுக்கி ஏதோ வச்சாச்சு. அப்புறம் வீட்டுக்காரருக்கு கால் பண்ணேன். அவர் வந்து கொஞ்சம் வெடி இருந்தது, அதை வச்சு வெடிச்சிக்கிட்டு இருந்தார். சங்கு சக்கரம் புஸ்வானம்லாம் விட்டுக்கிட்டு இருந்தான். விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. வேறு என்ன பண்ணுறது? கார்த்திகை தீபம் ஒன்றும் பண்ண முடியல.